சிவாய நம. சர்வதேச யோகா தினம். இந்த யோகா செய்தாக உடல் ஆரோக்கியம் இருக்கும். தியானம் செய்தாக உடல், உயிர், மனம் மூன்று ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் வந்து இந்த யோகாவையும் தியானத்தையும் கற்பித்து மக்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அற்புதமாக கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது யோகா தியானம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த சுவாச பயிற்சியெல்லாம் சுத்தமாகும். எந்த டைம்லையும் ஒரு எளிமையாக இந்த மாதிரி உக்காந்தா கூட இப்படியே எழுந்துக்கலாம், அப்படியே உக்காரலாம். இப்படி ஒரு அற்புதமான யோகாவை வந்து சர்வதேச தினமாக கொண்டாட போகிறோம். இந்நாளில் சர்வதேச யோகா தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. கட் பண்ணிக்கோ. ஆ, அதை கட் பண்ணாத. இது சர்வதேச யோகா தின வாழ்த்துக்கள். நம்ம ஒரு எளிமையான யோகா செய்யலாம். இந்த வஜ்ராசனம் செய்யும் பொழுது உடல் இந்த வஜ்ரம் மாதிரி ஆவதற்கு அற்புதமாக உதவுகிறது. இந்த வஜ்ராசனம் நிறைய பேர் பண்ணுவாங்க. இந்த நமாஸ் படிக்கிறவங்களாம் கூட இந்த வஜ்ராசனம் துதிக்கால் மேலே உக்காந்து தியானம் பண்ணுற மாதிரி அந்த ஆசனத்தை செய்தால் உடல் ஆரோக்கியம் வரும். கட் பண்ண ஆனாச்சா. சர்வதேச யோகா தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் இறை உணர்ந்த இறைஞானி உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இந்த யோகா தினத்தை கொண்டாடுங்க, செய்யுங்க. செய்தாக உடல் ஆரோக்கியம் வரும். ஒரு சின்ன யோகா நம்ம பண்ணலாம். இந்த யோகா செய்தால் உடல் ஆரோக்கியம் வரும், உள்ள ஆரோக்கியம் வரும், மன அழுத்தங்களை ரிலீஸ் செய்யும். அது இல்லாமல் இந்த பிபி லெவல்லாம் கம்மியாகும். எண்ணங்களை நிறைய எழுப்பிக்கின்னு இருப்பாங்க. அவங்களாம் வந்து சிரமப்படாத இருக்கிறதுக்கு தான் இந்த யோகாவும் தியானித்தலும். தியானம் பண்ணாங்க ஓர்நிலை போடும் மனம். இந்த ஐம்புலனை அடக்கியாள்வதே தியானம். இந்த யோகா உடல் ஆரோக்கியம், நாடி நரம்பெல்லாம் பலம், உள்ளுறுப்புகள்லாம் பலமாக இருக்குது தான் யோகா தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் இறை உணர்ந்த இறைஞானி பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர், ஆற்காடு. சிவாய நம.